தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் டிட்வா புயல் காரணமாக இன்று நாகை, Tiruvarur, தஞ்சை, Pudukkottai, Ramanathapuram ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய மூத்த விஞ்ஞானி செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கான புயல் எச்சரிக்கை. இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் நிலவிய தித்வா புயலானது இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் காரைக்காலுக்கு தெற்கே தென்கிழக்கே முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கே தென்கிழக்கே நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இதைத் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் ஒரு பகுதிகளை அடையக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் Ramanathapuram, புதுக்கோட்டை, தஞ்சை, Tiruvarur, நாகை மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.